கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். கர்த்தர் சொல்றார், என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். அதிகாலையில் நம்ம ஒவ்வொருத்தரும் கர்த்தருடைய சமூகத்துல கர்த்தருக்கு ஒரு மணி நேரமோ அரை மணி நேரமோ நம்ம அவர் சமூகத்துல அதிகாலையில் வந்து அவரை தேடுவது நம்மேல் விழுந்த கடமை. கண்டிப்பாக அதிகாலை நம்ம ஒவ்வொருத்தரும் எழுந்து நம்ம ஜெபிக்கணும். ஒரு 3 வாரம் இருக்கும். அந்த 3 வாரத்துக்கு முன்னாடி இல்லை நான் அயர்ந்து தூங்கிக்கிட்டு இருக்கிறேன். அப்போ ஒரு கர்த்தர் என்னோட பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, லூக்கா 21:17 வசனத்தை எனக்கு கொடுக்குறாரு. என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள், என் நாமத்தின் நிமித்தம் நீங்க தீர்க்க தரிசனம் சொல்லுவீர்கள் என்று கர்த்தர் சொல்றார். என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள், என் நாமத்தின் நிமித்தம் நீங்க தீர்க்க தரிசனம் சொல்லுவீர்கள். அந்த வார்த்தை எனக்கு என்னை நோக்கி வரும்போது நான் அயர்ந்து தூங்கிக்கிட்டு இருந்தானு எழுந்து நின்றுட்டேன். அவ்வளோ சத்தமா அந்த வார்த்தை வருது. இப்ப நான் எழுந்து உடனே கட்டில இருந்து எழுந்து நின்றுட்டு நான் செல் எடுத்து பார்க்குறேன், கரெக்டா மணி 2:15. இப்போ அப்படி ஒரு அமைதியான நேரத்துல கர்த்தர் நம்மளோட பேசுறாரு. நான் நினைச்சு எனக்கு தெரியுமா அவர் பேசுவாருன்னு தெரியாது. நான் எழுந்து நின்று என் டைம் பார்க்கும்போது கரெக்டாக 2:15. உடனே வாயை கொப்பிச்சுட்டு வந்து கொஞ்ச நேரம் அவரை துதிச்சுட்டு ஒரு அதிகாரத்தை படிச்சுட்டு நான் போய் படுத்துட்டேன். அந்த மாதிரி அமைதியான நேரத்துல கர்த்தர் நம்மளோட பேசுறதுக்கு ஆயத்தமா இருக்காரு. அப்ப நம்ம அதிகாலையில எழுந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம நல்லா பல்லு தொலைக்கிட்டு மூஞ்ச கழுவிட்டு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் உட்காந்துட்டு அவர் சமூகத்துல வந்து அவரை அமைதியா துதிச்சுட்டு நம்ம வேதத்தை வாசிச்சுட்டு அப்புறமா ஜெபிச்சோம்னா அது நமக்கு அன்னைக்கு ஒரு புதிய ஒரு கிருபையை கர்த்தர் நமக்கு வழங்கக்கூடிய ஒரு நாளாகுது. புதிய கிருபையும் அவர் இரக்கத்தை நமக்கு கொடுக்கிற ஒரு நேரமா அது இருக்கும். அதனால அதிகாலையில நம்ம கர்த்தரை நம்ம கண்டிப்பா நம்ம தேடியே ஆகணும். ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் அவர்கள் மேல் விழுந்த கடமை. நம்ம எவ்வளோ வேலைக்கு போறோம், டயர்டா வரோம், படுக்கிறோம், இருந்தாலும் கொஞ்ச நேரம் நம்ம வந்து கடவுளை தேடணும். தினகர் ஐயா வந்து டிஜிஎஸ் தினகர் ஐயா வந்து ஒரு சாட்சி ஒண்ணு சொன்னாரு. அவர் வந்து மும்பைக்கு போவாராம். அப்ப மும்பைக்கு போனா மும்பையில அவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து இருந்தாராம். அங்க போனா அவருடைய கெஸ்ட் ஹவுஸ்ல தான் அவர் தங்குவாராம். அப்படி தங்கும்போது அவங்க ஃப்ரெண்டு சொன்னாராம் அவர்கிட்ட, நீ எனக்காக ஜெபி, கர்த்தரை என்னை குறித்து என்ன வெளிப்படுத்துறாருன்னு அதை நீ எனக்கு சொல்லு அப்படின்னு சொன்னாராம். அப்ப இவருக்காக அவர் ஜெபிச்சாராம். அப்ப கர்த்தர் சொன்னாராம், இந்த மும்பைக்கு அவன் வந்த புதுசுல பிளாட்பாரத்துல தான் அவன் தூங்குவான். ஒரு கம்பெனியில மூட்டை தூக்கிக்கிட்டு அவன் எழுந்து வந்து பிளாட்பாரத்துல தூங்குவான். ஆனாலும் அவன் காலையில எழுந்து 4 மணிக்கு 5 மணிக்கு எழுந்து என்னை தேட ஆரம்பிச்சான். அப்ப நான் அவனை கொஞ்சம் கொஞ்சமா உயர்த்தி ஒரு பெரிய இன்னைக்கு ஒரு மேனேஜர் போஸ்டிங்ல அவனை நான் எடுத்து வச்சுட்டேன். இன்னைக்கு ஒரு சொந்த வீடு வாசல்லாம் இருந்து நல்லா இருக்கிறான். ஆனா அங்கிருந்து வேலை முடிச்சுட்டு வரும்போது ரொம்ப டயர்டாக இருக்கிறேன்ட்டு படுத்து தூங்கிடுறான். கர்த்தர் வெளிப்படுத்தினதாக அவர்கிட்ட அவர் சொல்லியிருக்கிறாரு. நம்மளை கர்த்தர் அப்படிதான் பார்க்குறாரு. நம்ம இல்லாத போது நம்ம அதிகாலையில் எழுந்து ஜெபிக்கிறோம், வேதம் வாசிக்கிறோம், பகலில் ஜெபிக்கிறோம், நைட்டில் ஜெபிக்கிறோம். நமக்கு தேவையானதை பெற்றுக்கொண்ட உடனே நம்ம அசால்ட்டாயிடுறோம். ஜெபிக்கலாம், வேதம் வாசிக்கலாம், அப்புறம் ஜெபிக்கலாம். இந்த சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுறோம். அப்படி நம்ம இருக்கக்கூடாது. கண்டிப்பாக நம்ம அதிகாலையிலேயே ஜெபிச்சே ஆகணும். காலையில் 10லேருந்து ஒரு 11 மணி வரையும் கர்த்தருக்கு அந்த நேரத்தை கொடுத்தாகணும். இது என்னுடைய பழக்கம். அப்புறம் நம்ம இன்னைக்கு இந்தியா இராணுவம் அவ்வளோ ஒரு கஷ்டத்தில் இன்னைக்கு அந்த யுத்தத்தை பண்ணிக்கிட்டு இருக்குது. பாகிஸ்தானும் இந்தியாவுக்கும் பயங்கரமான ஒரு போரில் இன்னைக்கு இருக்குது இல்லை. நான் ஒரு நியூஸ் பார்த்தேன். ஒரு சகோதரி, ஒரு இளம் சகோதரி, ஒரு வயசு குழந்தைய அவங்க சொந்தக்காரங்கிட்ட கொடுத்துட்டு அந்த ட்ரெயினில் ஏறி இராணுவத்துக்கு போகிறாங்க. அவங்களுடைய பெருமூச்சும் அவங்க அழுகையும் என்னை வந்து கண்கலங்க வச்சிருச்சு. அந்த குழந்தைய அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு அந்த இந்திய இராணுவத்துக்கு அவங்க அந்த இடத்துல நிற்கிறதுக்காக அவங்க போகிறாங்க. அந்த ஒரு வயசு குழந்தைக்கு தெரியுமா? தெரியாது. அந்த தாயுடைய அந்த அந்த என்ன சொல்றது, அந்த பெருமூச்சும் அந்த குழந்தையோட ஏக்கமும் அந்த அன்பும் அவங்களுடைய அந்த அழுகையில வெளிப்படுது. ட்ரெயின் மூவ் ஆயிடுச்சு, அவங்க டாட்டா கட்டிக்கிட்டே போனாங்க. அப்போ அப்படிப்பட்ட சகோதரிகளுக்காக நம்ம ஜெபிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அதே நேரம் 3 நாள் திருமணமான ஒரு சகோதரன் ஆர்மிக்கு போயிட்டாரு. அந்த குடும்பத்தையும் நான் நியூஸ்ல பார்த்தேன். அப்போ நினைச்சு பாருங்க, அப்படிப்பட்டவங்களாம் நமக்காக நம்ம நல்லா படுத்து சுகமா தூங்குறோம், காலையில் எழுந்துக்கிறோம், நம்ம வேலைகளை செய்கிறோம், நம்ம நல்லா ஆரோக்கியமா இருக்கிறோம். ஆனா நமக்காக அவங்க அந்த காஷ்மீர் பார்டர்ல தண்ணி இல்லாம, சரியான உணவு இல்லாம, இந்த வெயிலையும் பனிலையும் எந்த நேரத்துல சத்ரு வந்து அட்டாக் பண்ணுவான்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலைமையில அந்த எல்லையில இருக்கும்போது அவங்களுக்காக நம்ம எழுந்து ஜெபிக்க வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தருடைய மேல் விழுந்த கடமை. நம்ம அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கலாம். நமக்கு ஐயோ தான் உண்மையாகவே அதை நான் உணர்றேன், உணர்றால தான் நான் பேசுகிறேன். ஏன்னா அந்த கொடுமையை நான் நியூஸில் நான் பார்த்தேன். அந்த சகோதரி அந்த ஒரு வயசு குழந்தைய அவங்க சொந்த பந்தவங்கிட்ட அவங்க ஒப்படைச்சிட்டு அந்த ட்ரெயினில் போகும்போது அவங்களுடைய தாயுடைய அந்த பரிதவிவை பார்த்துட்டு நான் அப்படியே அழுதுட்டேன். நான் உடனே அந்த செல்லு மேலே கை வச்சு அவங்களுக்காக ஜெபிச்சேன் நான். அப்போ ஒவ்வொருத்தருக்காகவே நம்ம எழுந்து அதிகாலையில் எல்லா காரியங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். எருசலேம் தேசத்துக்கு ஒரே யுத்தம், காசா தேசத்து மக்கள்லாம் உணவுக்காக பரிது, அதெல்லாம் பார்க்கவே முடியாது. நம்ம இருதயம் வந்து வெடிச்சிரும் அதெல்லாம் பார்க்கும்போது. அந்த காசா தேசத்துடைய அந்த ஜனங்க அந்த ஒருவேளை உணவுக்காக பரிதவிக்கிறத பார்க்கும்போது அப்படிப்பட்டவர்களுக்காக நான் ஜெபிக்கணும். அந்த தேசத்தை ஆளுகிற அதிபதிகளுக்காக நம்ம ஜெபிக்கணும். நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தர் அந்த தேசத்தை ஆளுகிற அதிபதிகளுக்கு நல்ல ஆலோசனைகளை கொடுப்பாரு. யுத்தமில்லாதபடி தேசத்தை சமாதானமா கர்த்தர் அவங்களை கொண்டு வழி நடத்துறதுக்கு கர்த்தர் வந்து கிருபை செய்வார். இந்த இந்திய இராணுவத்துக்காக உண்மையிலுமே நம்ம சகோதரர் சகோதரிகள் அந்த பாதுகாப்பு எல்லையில நமக்காக நிற்கிறாங்க.
அந்த இந்தியா தேசத்துடைய 4 எல்லைகளையும் இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தை தெளிச்சு ஒவ்வொருத்தரும் தயவு செய்து ஜெபிங்க. எந்த ஒரு சத்துருடைய ஊடு உருவலும் நம்ம தேசத்துக்குள்ள வரக்கூடாது. ஒரே பதட்டமான ஒரு சூழ்நிலையில நம்ம இந்தியா இராணுவம் அந்த இடத்துல நின்றுகிட்டு இருக்குது. நம்ம நியூஸ்ல பார்க்குறோம். அவங்க அந்த இலைகளையும் அதையும் போட்டு ரத்த காயத்தோடையும் ஒரு சோர்வுற்ற ஒரு நிலைமையில அவங்க நிற்கிறாங்க. அவங்க இந்தியா இராணுவத்துக்காக நம்ம ஜெபிக்கணும், அவங்க மனைவிகளுக்காக ஜெபிக்கணும், பிள்ளைகளுக்காக ஜெபிக்கணும், குடும்பங்கள் பாதுகாக்கப்படணும், நம்ம இந்திய இராணுவ வீரருடைய உயிர்கள் பாதுகாக்கப்படணும். சத்துரு எந்த நேரத்துலையும் பின்புறமாக வந்து அவங்கள அட்டாக் பண்ணக்கூடாது. அவங்கள வந்து கர்த்தர் வந்து அவருடைய ரத்த கோட்டைக்குள் மூடி மறைத்து கொள்ளணும். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொல்லப்பட்டிருக்குது. அந்த குதிரையை கர்த்தர் தான் யுத்த நாளில் நிற்க வைக்கிறாரு. அந்த நிற்க வைக்கும்போது கர்த்தருக்குண்டான குதிரைக்குண்டான பலத்தை கர்த்தர் அங்கே கட்டளையிடுறாரு. அது அந்த கால்களுக்கு வீரியத்தை கொடுக்குறாரு கர்த்தர். அதுபோல் நம்ம இந்தியா இராணுவ வீரர்களுக்கு கர்த்தர் நல்ல ஒரு பலத்தை கட்டளையிடணும். சோர்வின் ஆவியை எடுத்து போடணும். நல்ல உணவு அவங்களுக்கு கிடைக்கணும், நல்ல தங்குமிடம் கிடைக்கணும். அவங்களோட உயிருக்கு கர்த்தர் நல்ல ஒரு பாதுகாப்பு அந்த இடத்துல அவங்களுக்கு கட்டளையிடணும். அவருடைய தூதர்களை கொண்டு அந்த எல்லைகளை கர்த்தர் பாதுகாப்பு அளிக்கணும். இப்போ இந்தியா இராணுவத்து மேலே நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை நம்ம கர்த்தர் நமக்கு தரணும். அவளுக்காக ஜெபிக்கணும். நம்ம அந்த ஜெபன்ற ஆயுதம் வந்து நிச்சயமாவே நம்ம இந்திய இராணுவ வீரர்கள் அந்த ஜெபம் நம்ம ஜெபிக்கிற ஜெபம் அந்த நம்ம இந்திய இராணுவர்கள் மீது இறங்கும்போது அவங்களுக்கு கர்த்தர் நிச்சயமா நல்ல ஒரு பலத்தையும் ஒரு தைரியத்தையும் ஒரு உற்சாகத்தையும் பரிசுத்த ஆவியானவர் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு அவர் வல்லமுள்ளவராக இருக்கிறாரு. அவங்கள பாதுகாக்கணும், அவங்க குடும்பத்தை பாதுகாக்கணும், இந்திய எல்லையை கர்த்தர் பாதுகாக்கணும். யுத்தமில்லாதபடி தேசத்துக்கு தேசம் நல்ல ஒரு சமாதானத்தின் உடன்படிக்கை நம்ம தேவனைய கர்த்தர் ஏற்படுத்தி கொடுக்கணும். அப்படி அவர் கொடுத்தா தான் நம்ம தேசங்களை நம்ம வந்து ஒரு சமாதானமுள்ள ஒரு ஜீவியம் ஜீவிக்கிறதுக்கு நமக்கு அது போதுமானதாக இருக்கும். நம்ம சாப்பிட்டோம், தூங்கணும், எழுந்தணும், பிள்ளைங்களுக்காக குடும்பங்களுக்காக சுயமான ஒரு ஜெபத்தை தயவு செய்து செய்யாதீங்க. மற்றவர்களுக்காக ஜெபிங்க, இந்தியா இராணுவத்துக்காக ஜெபிங்க, அதை முன்னின்று நடத்துகிற கேப்டனுங்களுக்காக ஜெபிங்க. அவங்களுக்கு கர்த்தர் நல்ல ஆலோசனைகளே கொடுக்கணும். அந்த கேப்டனுங்களுக்கு அவங்க அந்த இராணுவ அந்த யுத்தத்தை எப்படி நடத்தி செல்லணுன்றத ஒரு வழிகாட்டியாக நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவங்களுக்கு இருக்கணும்ட்டு ஜெபிங்க. கர்த்தருடைய நாமத்துக்கு.
ஆமேன் அல்லேலூயா மகத்துவ தம்பராபரா. ஆமேன் அல்லேலூயா ஜெயம் ஜெயம் அனந்த கோடி நரா.